குர்ஆன் குர்ஆன் இதை எப்படி கையாளுகிறது என்று பாருங்க அல்லாஹ் தாலா சூரா ஆலு இம்ரான்ல நூத்தி முப்பத்தி ஒன்பதா வசந்த கவலைப்பட வேண்டாம் என்று மட்டும் சொல்லல கவலைப்படாதீங்க ஒண்ணு ஆகிறாது என்று அவன் ஆகி உயிர்ல துடிச்சுக்கின்றிருப்பான் கவலைப்படாதீங்க ஒண்ணு ஆகிறாது ஒரு நாள் எனது ஆறுதல் இல்லை ஆனா அதை மக்கள் ஏன் ஏற்றுக்கொள்றாங்க தெரியுமா யாரும் இல்லாத நேரத்தில் இவனா சொன்னானே தான் என்ன செய்யறாங்க அதை ஏற்றுக்கொள்றாங்களே தவிர அவன்ல எந்த மாற்றத்தை அதை என்ன செய்யாது ஏற்படுத்தாது ஆனா அல்லாஹ் சொல்லுகின்ற ஆறுதலை பாருங்கள்

அன்புள்ள சகோதரர்களே ஈமான் தான் ஒருவனை உயர்த்தும் இல்லை என்றால் நீங்கள் நினைத்து பாருங்கள் யார் யூசுப் அலி இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான மனிதர்கள் அவர் ஒருவர் அடிமையாக விற்கப்படுகிறார் அடிமையாக விற்கப்படுகிறார் விற்கப்படுகிற நேரத்தில் எந்த அமௌண்ட்ல விற்கப்படுறாரு சீப் ஆனா இந்த உலகத்துல மிகவும் கூட ஒரு அடிமை என்று வித்தா கூடுதலா விற்கக்கூடிய அளவுக்கு அழகு என்ன செஞ்சது அவருக்கு

யூசுப் அலிஸ்ல விஷயத்துல அவர்கள் உலகப்பட்டவர்களா என்ன செய்தாங்க இது தேவையில்லை இருந்தார்கள் யூசுப் நபியுல்லா ரசூலாங்க சொல்றாங்க அல் கரீம் இபின் கரீம் இபின் கரீம் இபின் கரீம் சங்கையானவர் சங்கியானவரின் மகன் சங்கையானவரின் மகன் சங்கையானவரின் மகன் என்று ரசூலாங்க சொன்னாங்க அடிமை சந்தையில விற்கப்படுகிறார் அமௌண்ட் எவ்வளவு சாதாரண பத்து பதினஞ்சு திருகம் ஆனால் அன்றைக்கு வாழ்ந்த மனிதர்களில் அல்லாஹுவிடத்தில் மிகவும் உயர்ந்த இடத்தில் இருந்தவர் ஆனால் உலகத்தில் அவருக்கு ரேட் என்ன பத்து திருகம் பதினஞ்சு திருகம் அப்படி என்றால் ஒரு மூமின் என்ன நினைக்கணும் தெரியுமா எனக்கு என்ன மரியாதை தாராங்க என்பதெல்லாம் மரியாதை வலா தகினு சோர்வடைய வேண்டாம் வலா தஹனு கவலைப்பட வேண்டாம் அலௌன் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் எதிர்ந்தா என் குன் தும் முக்மினி நீங்கள் முக்மின்களாக இருந்தால் எனவே இஸ்லாமிய சமுதாயத்தில் என்றைக்கு அந்த நம்பிக்கை வருகிறதோ எது அல்லாஹு தாலாவை நம்ம ஈமான் கொண்டவர்கள் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்கின்ற அந்த அடிப்படை ஆழமிக்க நம்பிக்கை மற்றவர்களை கணக்கெடுக்காமல் இறைவனுடைய அந்த புள்ளிக்கு எப்பொழுது உள்ளத்தில் உயரம் வருகிறதோ அன்றைக்கு தான் நம்ம என்ன செய்வோம் கவலைப்படாமல் இருப்போம் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹூத்தாலா மரியம் அலையாம் மரியம் அலேஸ்லாம் கவலை எப்படிப்பட்ட கவலை எந்த அளவுக்கு என்று சொன்னால் எந்த விதமான விபச்சாரம் இல்லாமல் கட்போடு வாழ்ந்த பெண்மணி குழந்தை வயதில் சுமந்துட்டான் எப்படி இருக்கும் கற்போட வாழ்ந்து கட்பில்லாமல் வாழ்ந்தவள் சுமந்தா அவளுக்கு கவலை ஹாஃப் தான் கற்போடு வாழ்ந்தவர் சுமந்தானுவீங்களே அவட சிந்தனையை என்ன செஞ்சிரும் வெடிச்சு செதறிரும் கவலையில இருக்கிற எப்படி சொல்றாங்க யா அலைதனி மித்து கபல ஹாதா வ குந்து நசியம் மன்சியா இதுக்கு முன்னால நான் மரணித்து இருக்க கூடாதா இதுக்கு முன்னாலே நான் செத்து கூடாதா நான் மரக்கடிக்கப்பட்டவனாக இருந்திருப்பேனே அப்படினு சொல்லி அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹ் تعالی சொல்றான் ஃபலம்மா அத ஃபனாதாஹா மின் தஹ்திஹா அல்லாஹ் அலைதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலைதார் எப்படி தெரியுமா அல்லாஹ் தஹ்சனி கவலைப்பட வேண்டாம் மரியமே கவலைப்பட வேண்டாம் கது ஜால ரப்புக்கு தஹத்தக்கு சரியா உங்களது இறைவன் உங்கள் கால்பாதத்திற்கு கீழ் ஒரு ஓடையை உருவாக்கி இருக்கிறான் படைத்திருக்கிறான் அதனால கவலைப்பட வேண்டாம் ஃபக்குலி வஷ்ரபி வஹர்ரி ஐனா உண்ணுங்கள் வருகங்கள் கண்குளிர்ச்சியோடு விடுங்கள் மறந்துருக்குது இதெல்லாம் என்ன செய்ய வேண்டாம் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு என்ன அல்லாஹ் உங்களை பொருட்படுத்திக்கிறான் அல்லாஹ் காப்பாற்றுவான் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அன்புள்ள சகோதரர்களே ஒரு அயல்மை என்ன செய்கிறாங்க கொடுக்கப்படுகிறது மரிய மலேசுலாம் கவலைப்படாமல் இருக்கு அதனால தான் அவங்க இயல்பாக நடந்துக்கிட்டாங்க அதுக்கு பின்னால குழந்தைய சுமந்துட்டு சமுதாயத்துக்குள்ளே வராங்க அப்போ என்ன கேட்குறாங்க என்ன இவ்வளோ பெரிய மோசமான வேலையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னே தாய் தந்தையும் செய்யலையே அப்படி என்று சொன்ன நேரத்தில் செஞ்ச வேலைலாம் என்ன தொட்டிலை கை காட்டுறாங்க குழந்தையை கை காட்டுறாங்க நம்ம எப்படி பேசுவது கால இன்னி அப்துல்லா நான் அல்லாஹுடைய அடியான் மரிய மலேசெல்லாம் எதிர்பார்க்கல மக்களை எதிர்பார்க்கல குழந்தை என்ன செஞ்சது பேசிய பார்க்கிறோம் அல்லாவுடைய உதவி நம்ம அல்லாவை சொன்னா நம்ம நினைக்காத இடத்துல என்ன செய்யும் அது வெளியே வரும் அந்த இல்லை என்ன செய்யணும் எங்கள் சமுதாயத்துக்கு எந்த இடத்திலேயே இருந்தாலும் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த செய்தி சொல்வது